மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எனப்படுவதை வெறுத்துட்டாரு, வெறுத்துட்டாரு. எனக்கு இந்த உலகத்தின் ஐஸ்வர்யம் எதுவுமே வேண்டாம் ஏசப்பா, இந்த உலகமே எனக்கு பாவத்துக்குள்ளாக நிறைஞ்சு கிடக்கு. பார்வோனுடைய குமாரன் எனப்படுவது எப்படி பாருங்களேன், அங்க சகலவிதமான பொருட்கள், ஆடம்பரங்கள், விலையுயர்ந்த வஸ்திரங்கள் எல்லாமே அவனுக்கு மோசேக்கு இங்க கிடைச்சிருக்கும். ஆனால் மோசே சொல்றாரு, அதெல்லாம் நான் வெறுத்து, எனக்கு அது வேண்டாம் ஆண்டவரே, நான் அதெல்லாம் அடியோட வெறுக்கிறேன். அநித்தியமான பாவ சந்தோஷங்கள், அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டாராம், தெரிந்து கொண்டாராம். துன்பம்னா என்னது? துன்பம்னா என்னது? இன்னைக்கு கஷ்டங்கள், பாரங்கள், வேதனைகளை சுமக்கிற ஊழியக்காரர்களுக்கெல்லாம் அது முடியல. அதான் இந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் இந்த மெசேஜ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கர்த்தர் ஒரு காரியத்தை எனக்கு உணர்த்தினார். இந்த நாட்கள்லாம் கார்ல போனாதாங்க மரியாதை ஊழியக்காரனுக்கு. சைக்கிள்லையோ நடந்தோ போனா அந்த ஊழியக்காரனுக்கு மதிப்பு கிடையாது. பெரிய கார்ல போய் பாருங்களேன், ஒரு லக்ஸுரி கார்ல ஒரு ஊழியக்காரன் போறான்னா, ஒரு ஊழியக்காரி போறான்னா கதவை திறந்து விடுறதுக்கு ஒரு ஆளு, மரியாதை கொடுத்து வரவேற்கிறதுக்கு ஒரு ஆளு, இப்படி எல்லாம் நடக்குது. அதே இது ஒன்றுமே இல்லாமல் நடந்து போய் நீங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்தால் தேவன் உங்களை கனப்படுத்துவார். இங்கே மனிதன் உங்களை கனப்படுத்துவான். கார்ல போறீங்களா, லக்ஸுரி கார்ல போறீங்களா, மனிதன் உங்களை கனப்படுத்துவான், கர்த்தர் கனம் பண்ண மாட்டார். அதே இது நீங்க நடந்து போயோ சைக்கிள்ல போயோ பைக்ல போய் நீங்க ஊழியம் செய்யுங்க, கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். மனிதன் கனப்படுத்துறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இன்னைக்கு கனப்படுத்துவோம், நாளைக்கு தூக்கி கொண்டு குழியில தூக்கி போட்டுருவோம். ஆனா